அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லையை ஒட்டிய களியக்காவிளை அருகே மேக்கோடு பகுதியில் எங்கள் குலதெய்வமான மேக்கோடு இசக்கியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. மேக்கோடு இசக்கியம்மனை மேக்கோட்டம்மன் என்று பக்தியுடன் பக்தர்கள் அழைக்கிறார்கள். மேக்கோட்டம்மன் ஆலயத்தின் திருவிழாவானது துவங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவை ஒட்டி நடைபெற்ற சுமங்கலி பூஜையை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சம் தேங்கடி. சாரியில எல்லாம் கொஞ்சம்
வச்சு பூசி விடுங்க மக்களே. சாரி.
எடுத்து கொடுக்க ஆள் இருக்கும்போது சாரி என்ன?
നല്ല വാരി പൂசு മക്കളെ. 500 കൊടുക്കണം പിള്ളേരുടെ.
ரெண்டு பேருக்கு இடையில போ. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு சைடு.
அന്ന് தொழுதது.
அடுத்து இனி அவரை கையில கொடு.
நாராயணா பத்ரே நாராயணா. மேக்கோடு அருள்மிகு இசக்கியம்மன் ஆலயத்தில் இந்த ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவனின் நீண்ட ஆயுளுக்காகவும் குழந்தைகளின் நல்ல எதிர்காலத்திற்காகவும் குடும்பத்தின் ஐஸ்வர்யத்திற்காகவும் செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையானது ஆரம்பமாக உள்ளது. உங்களுக்கு கிடைச்ச மடிப்பிச்சை தட்டுல ஒரு மஞ்சள் நூல் இருக்கும். அந்த நூலை எடுத்து விளக்கினுடைய கழுத்து பாகத்துல கட்டணும். ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. சகல வரங்களையும் தருவாய் நீ. மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வில். ஜாதி மருவுடன் ரோஜா மலர்களும் தாழம் மடல்களும் மற்றும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கர்ச்சனை செய்வோம். பாயசம் வடையும் பட்சண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கு அர்ப்பணம் செய்வோம். சர்வே சந்து நிராமய, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கச்சித் துகபா பவேத். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்ம எல்லாரும் முன்னாடியும் வலது பக்கத்துல கும்பத்தை அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய அர்ச்சனை பூஜை எல்லாமே வந்து கும்பத்துல இருக்கக்கூடிய தேவிக்கு தான் நம்ம பண்ண போறோம். அப்போ இப்போ இந்த கும்பத்துல வந்து நம்ம தேவியை எழுந்தருளை செய்ய போறோம். முழு மனசோடையும் பக்தியோடையும் நம்ம எவ்வளவு தூரம் அன்பாக தேவியை கூப்பிடுறோமோ அவங்க வந்து நம்ம கும்பத்துல அமருவாங்க. அதனால எல்லாரும் கைகளை கூப்பி கண்களை மூடி சொல்லித்தரதை கேட்டு சொல்லுங்க. வேற எந்த எண்ணம் கவலைகள் எது இருந்தாலும் அதையெல்லாம் தேவியின் பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு பக்தியான மனசோட கண்களை மூடி இந்த பிரார்த்தனையை கேட்டு சொல்லுங்க. நீங்க எல்லாரும் திருப்பி கண்களை திறந்து பார்க்கும்போது உங்களுடைய கும்பத்துல நீங்க தேவியை தான் நாராயணன் மார்பில் குடிகொண்ட லக்ஷ்மி தேவியே தாயே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் இந்த அலங்கார கும்பத்திலும் எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் எழுந்தருளி வீற்றிருந்து எங்களது இந்த எளிய பூஜையை ஏற்று எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாகியங்களையும் தந்தருள் புரிவாயாக. சர்வமங்கள மாங்கல்யே शिवे सर्वार्थ साधिके शरण्ये त्र्यंबके गौरी नारायणी नमोस्तुते। सृष्टिस्थिति विनाशानां शक्तिभूते सनातनी गुणाश्रये गुणमये नारायणी नमोस्तुते। शरणागत दीनार्थ परित्राणपरायणे सर्वस्यार्ति हरे देवी नारायणी नमोस्तुते। जय नारायणी नमोस्तुते। जय नारायणी नमोस्तुते। राजेश्वरी अम्मा परमेश्वरी भुवनेश्वरी அம்மா ஜெகதீஸ்வரி ஸ்ரீசக்கர பீடத்தில் ராஜேஸ்வரி. வலது உள்ளங்கையால கலசத்தை மூடிட்டு இடது உள்ளங்கைய வலது உள்ளங்கை மேல வைங்க. ஓம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. உங்க வலது உள்ளங்கையில விட்டு குடிங்க. தீர்த்தத்தால கைகளை சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு பூவை எடுத்து தீர்த்தத்துல நினைச்சு நைவேத்திய பொருட்களையும் அர்ச்சனை செய்ய வச்சிருக்கிற பூக்கள்லையும் உங்களுக்கு கிடைச்ச மடிப்பிச்சை பொருளையும் தெளிச்சிருங்க. எல்லோரும் பொன்னரசி நாரணனார் தேவி புகழரசி மின்னும் நவரத்தினம் போல் மேனி அழகு உடையாள் அன்னையவள் வையமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி தன்னிரு பொற்றாளே சரண் புகுந்து வாழ்வோமே.
ஓம் விகிருதியை நமக.
ஓம் விகிருதியை நமக.
ஓம் வித்யாயை நமக.
ஓம் வித்யாயை நமக.
ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக.
ஓம் சர்வபூதஹிதப்பிரதாயை நமக.
ஓம் ஸ்ரத்தாயை நமக.
ஓம் ஸ்ரத்தாயை நமக.
ஓம் விபூத்யை நமக.
ஓம் விபூதி
க்ஷீரோத சம்பவாயை நமக.
ஓம் க்ஷீரோத சம்பவாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் புத்தயே நமக.
ஓம் புத்தயே நமக.
ஓம் அனதாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயை ஓம் ஜெயலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெகலட்சுமியே போற்றி.
ஓம் ஜெகலட்சுமியே போற்றி.
ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி.
ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி.
ஓம் ஜேஷ்ட லட்சுமியே போற்றி.
ஓம் ஜேஷ்ட லட்சுமியே போற்றி.
ஓம் ஷட்புஜ லட்சுமியே போற்றி.
ஓம் ஷட்புஜ லட்சுமியே போற்றி.
ஓம் சோடச லட்சுமியே போற்றி.
ஓம் ஷோடச லட்சுமியே போற்றி.
ஓம் திரிகுண லட்சுமியே போற்றி.
ஓம் திரிகுண லட்சுமியே போற்றி.
ஓம் துவார லட்சுமியே போற்றி.
ஓம் துவார லட்சுமியே போற்றி.
ஓம் திவிபுஜ லட்சுமியே போற்றி.
ஓம் திரிபுஜ லட்சுமியே போற்றி.
ஓம் தந்திர லட்சுமி போற்றி.
ஓம் தீபலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமியே போற்றி.
ஓம் வீரலட்சுமி.
தேஸ்து மகாமாயே.
நமஸ்தே மகாமாயே.
ஸ்ரீபீடே சுரபூஜிதே.
ஸ்ரீபீடே சுரபூஜிதே.
சங்கச்சக்ரகதாஹஸ்தே.
சங்கச்சக்கரகதாஹஸ்தே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
நமஸ்தே கருடாரூடே.
நமஸ்தே கருடாரூடே.
கோலாசுரபயங்கரி.
கோலாசுரபயங்கரி.
சர்வபாபஹரே தேவி.
சர்வபாபஹரே தேவி.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி
ஸ்திதே ஜெகன்மாதா.
ஜெகஸ்திதே ஜெகன்மாதா.
மகாலட்சுமி நமோஸ்துதே.
மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 லட்சுமி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 லட்சுமி.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 லட்சுமி.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
ஜெய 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 என பாடி பணிந்தோம்.
ஜெய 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 என பாடி பணிந்தோம். ஜெகமெங்கும் அமைதியை தா. மாங்கல்ய ஸ்தோத்திரம். நாம எல்லாருமே வந்து இந்த பூஜையில தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையை தேவி கிட்ட சமர்ப்பணம் பண்ணதான் இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாங்கல்ய ஸ்தோத்திரம் சொல்லும் போதும் மனசுல வேற எந்த எண்ணமும் இல்லாம 3 முறை சொல்லி தரும் பொழுதும் தேவியை மட்டுமே மனசுல நினைச்சு மங்களே மங்களாதாரே
மங்களே மங்களாதாரே
மாங்கல்யே மங்களப்பிரதே
மாங்கல்யே மங்களப்பிரதே
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ
மங்களார்த்தம் மங்களே ஸ்ரீ
மாங்கல்யம் தேகி மே சதா.
மாங்கல்யம் தேகி மே
கண்களை திறந்து உங்களுடைய மாங்கல்யத்தை உங்க கண்கள்ல கும்பிட்டுக்கோங்க. நீங்க அர்ச்சனை பண்ண குங்குமம் இருக்கும், அந்த குங்குமத்தை எடுத்து உங்க மாங்கல்யத்திலையும் வச்சு நெற்றிலையும் வச்சுக்கோங்க.
திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி
எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி
எங்களில் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி
கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே
அங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதினி
ஜோதி சிவாய நமோ
அருள் பெரும் ஜோதி சிவாய நமோ.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தனி பெரும் கருணை நம சிவாய.
தேவி ஜெய் ஜெய் லக்ஷ்மி ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி ஜெய் ஜெய் சாரதே ஜெய ஸ்ரீ சாரதே. ஓம் மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத் பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேஷ சுந்தரி நாராயண சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய். ஸ்ரீராஜராஜுவாய் ஸ்ரீராஜராஜேஸ்வரி காமேஷ சுந்தரி
சிவகாமேஷ சுந்தரி
நாராயண சோதரி
நாராயண சோதரி
நன்மை சிறந்திட நல்குவாய்.
சிறந்திட.
எல்லாரும் சேர்ந்து கைகளை தட்டி பாடவும். சங்கராய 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 மங்களம், சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம், குருவராய மங்களம், தத்தாத்ரேயாய மங்களம், கஜானனாய மங்களம், ஷடானனாய மங்களம், ரகுவராய
என்ன
கிளாஸுக்கு போகணுமா உனக்கு?
மங்களம், வேணுகிருஷ்ண மங்களம், சீதாராம
ஏதோ கிளாஸுக்கு போகணுமா?
போன்ல கிளாஸ் நடத்திட்டு.
மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம். சர்வே பவந்து சுகினக,
ஓம் சர்வே பவந்து சுகினः,
சர்வே சந்து நிராமய,
சர்வே சந்து நிராமய,
சர்வே பத்ராணி பஷ்யந்து
சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கச்சித் துக்கபாக் பவேத்.
வாக்பவேத் தமசோமா. பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயாக.
பொய்யிலிருந்து என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக.
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு
மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு.
ஆதிலட்சுமி தாயே, நாங்கள் எல்லோரும் வளமுடனும் எல்லோருக்கும் மாங்கல்ய பாக்கியம் என்றும் சிறப்புடன் விளங்கவும்
ஆதிலட்சுமி தாயே, நாங்கள் எல்லோரும் வளமுடனும் எங்கள் எல்லோருக்கும் மாங்கல்ய பாக்கியம் என்றும் சிறப்புடன் விளங்கவும் நாங்கள் எல்லோரும் என்றென்றும்
நாங்கள் எல்லோரும் என்றென்றும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவும் திகழவும்
சர்வ மங்களமும் பெற்று திகழவும்
அம்பிகையே நீ என்றென்றும் எங்களுடன் இருந்து அருள் புரிவாய் அம்மா.
நீ என்றென்றும் எங்களுடன் இருந்து அருள் புரிவாய் அம்மா.
அம்மா தாயே ஜெகதீஸ்வரி, நாங்கள் செய்த இந்த சுமங்கலி பூஜையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்து
அம்மா தாயே ஜெகதீஸ்வரி, நாங்கள் செய்த இந்த சுமங்கலி பூஜையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்து எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அம்பிகையே
எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தார்க்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் அம்பிகையே நீ தந்தருள் புரிவாயாக.
நீ தந்தருள் புரிவாயாக.
ஓ பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.